எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் எனது நண்பர் நமது ஞானேஸ்வரனை பார்ப்பதற்காக இடுமன் மலை செல்கின்றார் அப்போ இடுமென்மலையில் தாங்க அதிர்ஷ்டவசமாக அவர் இவர் போகிற நேரத்துக்கு இடுமன் மலையில் தாங்க நம்ம ஞானேஸ்வரன் சுவாமி இருந்தாங்க இவர் போனப்போ இப்படி ஒரு ஐந்து மணி இருக்கும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெண்டு பேரும் பேசாமல் உட்காந்துருந்தாங்க ஒரு பத்து நிமிஷம் கழித்து இவரோட நண்பர் ஒருத்தர் வராருங்க நண்பர்னா அதாவது வந்து நெருங்கிய நண்பர்னு சொல்ல முடியாது இங்கே முட்டை சுவாமி சன்னதிக்கு வரதுனால அப்பப்போ கொஞ்சம் பழக்கங்க ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதாவது ஒரு அஞ்சு மணிக்கு வந்தாரு ஒரு அஞ்சே காலுக்கு ஒரு நண்பரும் வந்த உடனே முட்டை சுவாமி வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஏரிக்கிற மாதிரி இருந்ததுங்க ஒரு ஏரி அது பக்கத்தில் ஒரு சிறிய சமாதி கோவில் மாதிரி இருந்ததுங்க அதை காமிச்சு ரெண்டு பேரையும் சுத்த வளம் வருஷனாரு பிரதட்சிணம் வர சொன்னாருங்க ரெண்டு பேரும் பிரதட்சிணம் வந்தாங்க பிரதட்சிணம் வந்த அப்புறம் அந்த ஏரி ஏரிக்கலையில ரெண்டு பேரையும் குடிக்க சொன்னாருங்க நமது எனது நண்பரும் குளித்தா அந்த நண்பருடைய நண்பர் அவரும் குளிச்சாருங்க குளிச்சு முடிஞ்ச உடனே என்னோட நண்பரோட நண்பர் நினைக்காராம் அதாவது குளிச்சாரில்ல அவரும் அந்த ஏரியில குளிச்சாரில்ல மூட்டைசாமி புத்தகப்படி அவர் நினைச்சாரெல்லாம் மனசுக்குள்ள என்னடா இது இந்த மூட்டைசாமி நமக்கெல்லாம் என்ன வேற வேலை வெட்டியே கிடையாதா எங்கள் கூப்பிட்டு வந்து இந்த கோயிலை காமிச்சு ஏதோ ஒரு பதினஞ்சு மாதிரி சின்ன கோயில் மாதிரி இருக்குது சமாதி கோயில் மாதிரி இருக்குது அதை சுற்றிட்டு வாங்குறாரு அப்புறம் சும்மா இருக்கக்கூடாதுட்டு நானே வீட்டில் குடிச்சிட்டு தான் வந்தேன் மறுபடியும் கேட்டில் போய் குடிச்சிட்டு வாங்குறாரு நமக்கெல்லாம் ஒரு வட்டியே கிடையாதா அப்படின்னு தான் நினைச்சாராம் அடுத்த வினாடி மூட்டை சாமி பார்த்து சொல்கிறான் டெய்லி நீ உன் பிளவு பார்க்க போடா அப்படின்னு தரான் அங்கே வந்து மூட்டை சாமி வந்து அந்த இடிமன்மலையில் அந்த பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு இருக்குங்க அந்த தென்னிந்தோம் பக்கத்தில் ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கும் அங்கே வந்து அப்பப்போ தங்குவாருங்க அந்த இடத்துக்கு என்னது நண்பரை கூட்டிகிட்டு போகிறாருங்க கூட்டிகிட்டு போய் அந்த குடிசை பக்கத்தில் ஒரு உட்கார வச்சு ஆ சரி நீங்கள் உட்காரா அப்படின்னாருங்க எனது நண்பரும் சரி நம்மளோட மூட்டை சாமி உட்கார சொல்கிறாரு ஏதாவது நம்ம வந்து ஒரு தியானம் பண்ணுறதுக்காக உட்கார சொல்கிறார் இருக்குது அது ஒரு அப்படியே கண்ணை மூடியும் மூடாமையும் அப்படியே ஒரு ஒரு மாதிரியான நிலையில் தியான நிலையில் இருந்தார்கள் அப்போ திடீர்னு பாருங்கள் அதாவது மூட்டை சாமி வந்து இவர் அங்கே உட்கார்ந்துருக்கப்ப இவர் வந்து முழுங்காக கண்களை மூடவில்லை அது கண்களை மூடிங்கு மூடாமலும் திறந்து ஒரு அரை ஆன மாதிரி அப்படியே இருந்துகிட்டு இருந்தாருங்க அப்போ மூட்டை சாமி என்ன பண்ணாராம் அவர் உட்காந்துட்டு இருந்த குடிசை இருக்கு பாருங்கள் அந்த குடிசையை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வந்தாராங்க அதாவது அந்த சுற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ்ஸு எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வழக்கம் போல அந்த பச்சை வேஸ்டியும் பச்சை மண்டாசும் கட்டியிருந்தாராங்க அந்த ஒரு சுற்று அந்த குடிசையை சுற்றிட்டு வந்த உடனே பார்க்குறதா அடுத்த அடுத்த விளையாடி பார்க்குறாங்க இவர்கள ட்ரெஸ் மாதிரி அந்த பச்சை வேஷ்டி அப்படியே இருக்காங்க இந்த டர்மன் வந்து ப்ளூ கலராக மாறி வச்சாங்க இவருக்கு வந்து தியானத்தை என்னடா புகை சாமி ஏதோ வாயாவி மாதிரி பண்றாரு அப்படி கிடையாது ஃபுல்லாக முடித்து பார்த்தாருங்க அப்புறம் அடுத்த சுற்று வர்றப்ப மறுபடியும் அடுத்த மாதிரி ட்ரெஸ் மாற வச்சாங்க இந்த பச்சை வேஷ்டி அப்படியே இருக்காங்க அந்த முதல்ல வந்து தாடி இருந்தது அந்த தாடியெல்லாம் இல்லைங்க இப்போ இந்த சுற்றுல தாடி இல்லாமல் அந்த மறுபடியும் அந்த பனை உணவுக்கே அந்த பச்சை முண்டாசம் வந்துருச்சாங்க அப்புறம் மூணாவது சுற்று வர்றப்ப மூணாவது ட்ரிப்பும் வந்து மறுபடியும் வந்து எங்கிறையை மாற்றி காமிச்சார் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றி காமிச்சார் அதாவது முதல்ல வந்து ஷேவ் பண்ணாமல் இருந்த மாதிரி இருந்தது மறுபடியும் வந்து தாடி வந்த மாதிரி இருந்தாங்க இப்படியே மூன்று முறை அவர் வளம் வந்து அந்த மூன்று முறையும் மாயாவையும் மாதிரி தன்னுடைய உருவத்தையும் அந்த ட்ரெஸ்ஸையே மாற்றி காமிச்சதுனால இவருக்கு தியானத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம அவர் பண்ணதே பார்த்துட்டு இருந்தாராங்க இப்படி மூணு சுற்று சுத்தி முடிஞ்ச உடனே இவரு ஒரு மனசுக்குள்ள நினைக்காதான் யாரு எனது நண்பர் மனசுக்குள்ள நினைக்காதான் என்றால் எதுக்காக இப்படி சாமி பண்றாங்க அந்த ஞானேஸ்வரன் ஞான மண்ணில் முட்டிய சுவாமி எதுக்காக இப்படி பண்றாரு திடீர்னு கூப்பிட்டு வந்து எங்கேயோ ஒரு சின்ன கோவில் மாதிரி இருக்கோ அந்த சமாதி கோவில் மாதிரி இருக்கா அதை அப்புறம் வந்து ஏரியை காமிச்சு குடிச்சிட்டு வாங்குறாரு அப்புறம் இங்கே குடிசையை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவர் ஒன்று சுற்றி சுற்றி மாயாவின் எல்லாம் மந்திர மாதிரி மந்திர மாயாவின் மாதிரி எல்லாம் பண்ணுறாரு இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாரு நம்மளால ஒன்றும் புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிடறாங்க நினைச்சவரை டக்குட்டு மூணு கூட்டை சாமி அந்த ஞான வளையர் சொல்லாடுவாங்கிற பார்த்து சாமி நீ ஆரஞ்சு பழம் நான் விளாம்பழம் அப்படிங்கறதான் எப்படி சமய நீ ஆரஞ்சு பழம் நான் விளாம்பழம் அப்படிங்கறதான் என் நண்பருக்கு அவரும் அந்த ஆன்மீகத்தில் பக்குவப்பட்டதால அவருக்கு இதோட அர்த்தம் புரிஞ்சுதுங்க அவர் புரிஞ்சுட்டாருங்க என்ன புரிஞ்சுட்டாருன்னா நம்ம இந்த மாதிரி நினைக்கிறோமே இந்த மாதிரி ஏழு மூட்டை சாமி விழா பண்ணி இந்த மாதிரி காட்சிகள்லாம் நம்ம வந்து தோற்று வைக்கிறார்க்கு நினைக்கிறோமே நம்ம வந்து இதுக்கு ஒரு அர்த்தம் புரியாமல் நம்ம முழிக்கிறோமே அதைத்தான் அவர் சுட்டி காட்டுறாரு அதாவது நீ ஆரஞ்சு பழம் அப்படின்னா ஆரஞ்சு பழம் வந்து அந்த உள்ள பழம் வந்து அந்த தோளில் ஒரு ஐ ஐம்பது சதவீதம் ஒட்டி இருக்கும் ஐம்பது சதவீதம் ஒட்டாமல் இருக்குங்க உங்களுக்கு புரிஞ்சுருக்கும் நீங்கள் வேணும் ஆரஞ்சு பழம் தோழிச்சு பாருங்கள் அது வந்து முழுசாக ஒட்டி இருக்காது அது மாதிரி ஒட்டாமையும் இருக்காது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது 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 சதவீதம் ஒட்டின மாதிரி இருக்கும் ஐம்பது சதவீதம் ஒட்டாத மாதிரி இருக்கும் அதே போல் எனது நண்பர் அவர்கள் ஒரு இந்த ஒரு இன்னுஷன் இன்னுஷன் இன்னுஷனரி லைஃப் அதாவது இந்த மாயை இந்த மாயையில மாட்டிக்கிட்டு ஐம்பது சதவீதம் மாயையிலையும் ஐம்பது சதவீதம் ஒரு ஞான மார்க்கத்திலையும் அவர் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு அது பத்தாது ஆனா அதே சமயம் முட்டை சமஸ்தார் பாத்தீங்களா நான் விழாம்பழம் அப்படின்ட்டு அவர் தன்னை காமிச்சு எடுத்து அவரு விழாம்பழம் சொன்னார்ல விழாம்பழம் பாருங்க புளியம்பழம் மாதிரி பழுக்க பழுக்க அது வந்து அந்த பழம் வந்து கண் நூறு சதவீதம் அந்த தோளில் ஒட்டாதுங்க விளாம்பழம் புரியுதா அதாவது ஆரஞ்சு பழம் வந்து ஐம்பது சதவீதம் ஒட்டிருக்கும் ஐம்பது சதவீதம் ஒட்டாமல் இருக்கும் விளாம்பழம் அப்படி இல்லை அது பழுக்க பழுக்க அந்த பழமே வந்து அதோட இதில் ஒட்டாது அந்த தோன்றில் அந்த உண் ஒட்டாதுங்க அதே மாதிரி மோட்டிசாமி தனி காமிச்சது தான் வந்து விளாம்புகிறேன்னு சொல்றாரு அப்போ நான் ஒட்டாமல் இருக்கேன் நான் இந்த உலகம் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுல வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த உலகம்ங்கிறது நான் ஒரு அவதாரம் எடுத்து நான் வந்தாலும் கூட நான் ஒட்டாம தான் இருக்கேன் ஆனால் நீ வந்து ஐம்பது சதவீதம் ஒட்டி ஐம்பது சதவீதம் ஒட்டாமையே இருக்க ஆனால் நீ முழுமையாக ஒட்டாமல் இருக்கணும்னு நான் சொல்ல வரல இந்த ஐம்பது சதவீதம்ங்கிறது ஒட்டாமல் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கூட சதவீதமாக மாறணும் இன்னும் கொஞ்சம் அந்த ஒட்டுதல் தன்மை இல்லாதது கொஞ்சம் அதிக சதவீதம் வந்துச்சுன்னா உனக்கு ஏன் மாதிரி நான் வந்து உனக்கு இந்த மாதிரி காட்சிகள்லாம் எல்லாம் ஏற்படுத்துறேன் அப்படிங்கிறது உனக்கு விளங்கும் அதோட பேக்ரவுண்ட் எல்லாமே உனக்கு தெரியும் அது சம்மந்தப்பட்ட ஞானங்கள் எல்லாம் பிறக்கும் அப்படின்ட்டு முட்டைசாமி சொல்லாம சொல்றாரு அப்படின்ட்டு நினைச்சாராங்க மீண்டும் சந்திப்போம் ஆத்ம நன்றி